வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். முக்கூடல் ஆட்டு சந்தையில் வந்து இது பூராமே விளைஞ்ச கிடாய், நாலு எட்டு பல்லு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உள்ள கிடாய்கள் தான் நிறைய வந்து நின்றுச்சு. இது இந்த மாதம் எல்லா கிடாய்களும் வரும். ஏன்னா இப்போ கொடை கோயில் கொடுக்கறனால வந்து பூரா கிடாய்கள் ப படப்பு தேவைப்படும். கோயில் படப்புக்கு கிடாய்கள் தேவைப்படும். அதனால் பெரிய பெரிய கிடாய்கள் தான் வரும். இது கோயிலுக்கு தேவையான செங்கிடாய், நல்ல கிடாய். முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, முப்பதாயிரம் வரை கேள்வி கேட்டாங்க. இது வளர்ப்பு குட்டி ஜோடி வந்து பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம்ங்கிற ரேட்டில் போயிட்டு இருந்துச்சு. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க. கடைசியில் பதிமூணு தான் கொடுத்துட்டேன். இது பல் சேர்ந்த ஆடு, வெள்ளாடு, பல்லாடு இது பேர். இது பூராமே பல்லாடோடைய இந்த வெள்ளாடை குட்டி தான், வளர்ப்பு குட்டி. ஒரு ஜோடி வந்து நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி. இது வந்து கேரளா கிடாய், ரெண்டுமே இருபத்தி ரெண்டாயிரரூவா போச்சு. ஆமாம், இது செங்கிடாய், இது ரேட்டு பதினாலாயிரம் சொன்னார், பதிமூன்றைக்கு முடிஞ்சிச்சு. ஜெம்மு கிடாய், இது ஒவ்வொரு கிடாயுமே வந்து பதினேழா பதினேழாயிரம் இருக்கு சொன்னார். ஒரு கிடாய் பதினேழாயிரரூவா இந்த மாதிரி சொன்னார். அவங்க பதினாலு ரூபாங்கிற ரேஞ்சில் கேட்டாங்க. கடைசியில் பதினஞ்சு அந்த ரேஞ்சில் போயிட்டு இருந்துச்சு. இது பொடி குட்டி, ஒரு செங்குட்டி ஒன்று கையில் வச்சுருக்கார். இது ஒன்று செம்பளி குட்டி. அது ஈனி ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஆயிரரூவா சொல்லுதார், அறநூறுவாய் கேட்டாங்க. இது பூராமே பெட்டை ஆடு, குருவை குருவை குட்டி கிடையாது, கிடா குட்டி கிடையாது, வளர்ப்பு குட்டி தான், நாட்டுக்குட்டி. வளர்ப்பு குட்டியில் வந்து இது நாட்டுக்குட்டி. நாட்டுக்குட்டி நல்லாயிருக்கும். அது வளர்ப்பு வளர்த்து பாருங்கள், ச கிடாயெல்லாம் ஒரு வருஷத்தில் சரியான கிடாயாகும். இது வெறும் பல்லாடு தான். அது சந்தைக்கு அவ்வளோ ஒன்றும் வேலையாடலாம், கொடியாடு அந்த ரகம்லாம் இன்றைக்கி வரல. இது வந்து கன்னி ஆடு அந்த மாதிரி தான்.